குட்டி பசும்பொன் கடலாடி பெரியகுளம் ஜெயராமன் நண்பர்கள். டாடா ஏஸ் வெளியே போனா தான் டைம் ஸ்டார்ட் பண்ணுவேன். டாடா ஏஸ் வெளியே போகட்டும். Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
ரணசிங்கபுரம் விக்ரம் வினோத் அவரது வெள்ளை காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்ட ஆப்பநாடு உலையூர் கார்த்தி சார்பாக
குட்டி பசும்பொன் கடலாடி பெரியகுளம் ஜெயராம் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே தென்னாட்டை திரும்பி பார்க்க வைத்த ஏவுகணை நாயகன் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, ஆப்ப நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? ரணசிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். இந்த அணியில் விளையாடக்கூடிய அனைத்து விளையாட்டு வீரர்களும் கல்லூரியிலே பயில்கின்ற மாணவர்கள். ராமநாதபுரம் மாவட்ட அரசு கலை கல்லூரியிலே பயில்கின்ற மாணவர்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
சிவகங்கை மாவட்டத்தில் மீண்டும் வடமாடு பயிற்சி களம் இன்னும் ஒரு சில மாதங்களில் துவங்க உள்ளது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சிவகங்கை மாவட்டத்தில் முதல் முதலில் வடமாடு பயிற்சி களம் என்ற ஒரு அறக்கட்டளை நிறுவி அந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு உறுதுணை அளிப்பதற்காக தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ரணசிங்கபுரம் வினோத் அவரது வெள்ளை காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்ப நாடு
முளையூர் கார்த்திக் சார்பாக குட்டி பசும்பொன் கடலாடி ஜெயராஜ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா, வருங்களமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்க
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட.
சீட்டியடியில் கைதட்டுங்கள், வீரர்களையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கொம்பால் விரட்டுகின்ற காளையா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே கொம்பா இல்லை வம்பா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடோ, ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். இந்த மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, ஆண்களின் விசில் சத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா?
சிவகங்கை மாவட்டம் ரணசிங்கபுரம் வினோத் அவரது வெள்ளை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு
முளையூர் கார்த்திக் நண்பர்கள் சார்பாக குட்டி பசும்பொன் என்று அழைக்கக்கூடிய கடலாடி ஜெயராம் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவிழ்த்து விடப்பட்டு
5 நிமிடங்கள் முடிவுற்றது.
சீட்டி அடியுங்க.
ராஜகம்பீரத்தோடு பலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் விண்ணை பிளக்க வைத்த ஏவுகணை நாயகன் தென்னாட்டு ராமேஸ்வரம் தெய்வமெனும் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு நடத்துவதற்கு பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையிலே கம்மா கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல
வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவுண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது.
குழந்தைகள் வாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகள் ஆணைக்கிணங்க சிறப்பாக காவல் பணி புரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறையை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கு பதபதக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணியாற்றி கொண்டிருக்கின்ற மருத்துவ குழுவை சார்ந்த நண்பர்களுக்கும் சிவகங்கை மாவட்ட அரசு மருத்துவமனையிலே பணியாற்றி கொண்டிருக்கின்ற குளோபல் மருத்துவமனையுடைய டாக்டர் திரு குமரேசன் அவர்களுக்கும் குளோபல் மருத்துவமனையை சார்ந்த அன்பு உள்ளத்திற்கும் மற்றும் தீயணைப்புத்துறையை சார்ந்த அன்பு உள்ளத்திற்கும் சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ரணசிங்கபுரம் அவரது வினோத் அவரது வெள்ளை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு வடமாடு புகழ் கார்த்திக் நண்பர்கள் சார்பாக குட்டி பசும்பொன் என்று அழைக்கக்கூடிய கடலாடி ஜெயராம் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அடுத்த சுற்றில் ஒரு சிறு மாற்றம். சூரக்குடு சிண்டையம்மன் துணையோடு சேரும் சிறுகுடி நாடு அட்டப்பட்டி கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கண்டனூர் இளைஞர்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியா அழகர் மனையான் துணையோடு ஏரி வயல் அழகம்மாள் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பெத்தாச்சிகுடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு குழு வீரர்கள்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க பெத்தாச்சிகுடியிருப்பு மண்ணுதா என்ற ஊரு ஸ்ரீ மாயாண்டி சுவாமி சந்தன காப்பு அருளால் ஆடுது பாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நாட்டிட வட்ட நல்ல பொட்டலிலே தீ பறக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற ரணசிங்கபுரம் வினோத் அவரது வெள்ளை காளையா குட்டி பசும்பொன் கடலாடி ஜெயராஜ் நண்பர்கள் ஆகியன பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பெரிய கோட்டை நாடு பெத்தாச்சிகுடியிருப்பு சே
ராஜம்பாள் குடும்பத்தார்கள் சார்பாக 301 வழங்க காத்துக் கொண்டு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம்.
வீரம் எல்லாருக்கு இக்களம் எக்களமும் இல்லை.
வேகம் எல்லாருக்கு வெற்றி பெற கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். இல்ல ஜோரா கைதட்டுங்க வீரர்களை, உற்சாக நல்ல ஜோர கைதட்டுங்கள்.
சீட்டி அடியுங்க,
சீட்டியடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமையை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, ஐயா ரெண்டு வீரமா, கைதட்டுங்க, வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்? கல்லூரியில் பயில்கின்ற மாணவரா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மண் மணக்குது.
பெத்தாச்சிகுடியிருப்பு மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காளையா,
விஜய் டிவியிலே கலக்கப் போவது யாரு?
இந்த புண்ணிய பூமியா பெத்தாச்சிகுடியிருப்பு மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடிப்பு மீட்பு வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு படைப்பதற்கு சிவகங்கை மாவட்டம் ரணசிங்கபுரம் வினோத் அவரது காளை வெள்ளை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே தென்னகத்தை திரும்பி பார்க்க வைத்த ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை அயராது உழைத்து சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற வெள்ளையனை முரத்தால் விரட்டிடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ரணசிங்கபுரம் வினோத் அவரது வெள்ளை காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோமென ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே
தென்னாட்டை திரும்பி பார்க்க வைத்த தென்னாட்டு ராமேஸ்வரம் தெய்வம் எனும் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
ஆப்பநாடு உளையூர் கார்த்தி சார்பாக குட்டி பசும்பொன் கடலாடி பெரியகுளம் ஜெயராம் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு வெள்ள காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
பச்சை நிறம் திருமேனி கொண்ட நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
கொம்பா இல்லை வம்பா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காளையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கண்ணின் கைப்பட்ட காளையின் தோளுடன் தோரணையை தொழுவத்தின் நின்று வட்டு வளர்த்தவன் பாசமும் விளையாடும் வீரனின் ரோசமும் ஒன்றுபட்டு செஞ்சாலும் மன்னன் தமிழ் இனத்துக்கே அடையாளம் கொடுக்கும் நம் காளையின் ஆட்டம் இதே ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை ரணசிங்கபுரம் வினோத் அவரது வெள்ளை காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோமென ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே விண்ணை பிளக்க வைத்த ஏவுகணை டாக்டர் ஏவுகணை அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட.
முடியும் என்பது மூளைதனம், முடியாது என்பது கோழைத்தனம். இக்களம் இல்லார்க்கு எக்களம் இல்லை, வீரம் இல்லார்க்கு விவேகம் இல்லை. கடைசி 5 நிமிடம்
லாஸ்ட் பார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களா?
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா?
ராமநாதபுரம் கல்லூரியிலே பயில்கின்ற மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தந்துட இருக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா டிஜே முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை வெட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு ஆனந்த் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
அண்ணன் நடை நடந்து 5 வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நெடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை.
சிவகங்கை மாவட்டம் ரணசிங்கபுரம் விக்ரம் வினோத் அவரது வெள்ளை காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என தாவணி தொட்டு கண்ணியின் கைப்பிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு
துமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு உளையூர் கார்த்தி சார்பாக குட்டி பசும்பொன் கடலாடி பெரியகுளம் ஜெயராம் நண்பர்களா மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். கடைசி
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். AR Shanmuga Pandian சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
அண்ணே, அந்த ஸ்பீக்கர் எங்க கொண்டு வந்துருங்க. லெப்ட் சைடு மேடைக்கு லெப்ட் சைடு அந்த
ஸ்கூல் பக்கம் கொண்டாங்கண்ணே. உள்ள வைங்க, ஒன்னும் அவசரம் இல்ல, உள்ள வைங்க. என்னைக்கும்
சீட்டி அடியுங்க,
கொக்கரை பூதிதே இன்னைக்கு ஒளிப்பான பூதி, கொக்கரையும் பூதி. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ரணசிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஆப்ப நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
ஆப்ப நாடா ரணசிங்கபுரமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
குட்டி பசுமுன்னுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரம் நெருங்கிவிட்டன. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் பார்ட் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
அடுத்த மாட வாடி வாசல்ல கொண்டாந்து வாங்கிட்டானே. அடுத்த மாட வாடி வாசல்ல வச்சுக்கோங்க. டீம் உள்ள வந்துருங்க. இப்ப
சூரக்குண்டு சிண்டை அம்மன் துணையோடு சேரும் சிறுகுடி நாடு அட்டப்பட்டி கோவில் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக கண்டனூர் இளைஞர்கள் என்னாச்சு வந்துட்டீங்களானே கண்டனூர்.
சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபூசை கை தட்டுங்க.
கேட்டடிங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா? ஒற்றை காளையா?
9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன.
நாளை வரலாறு. காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு ரணசிங்கபுரம் வினோத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
குட்டி பசும்பொன் என்று அழைக்கக்கூடிய கடலாடி ஜெயராஜ் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆப்பனா காலையும் சிறந்த காலை,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சிவகங்கை மாவட்டம் ரணசிங்கபுரம் குட்டி ரணசிங்கபுரம் வினோத் அவரது வெள்ளை காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன.
சிறப்பாக விளையாடிய.